பொய்சாட்சி சொன்னதால் ஏற்பட்ட விளைவு ஓர் ஊரில் வல்லரசன் என்பவன் வாழ்ந்து வந்தான் அவன் பெயருக்கு தகுந்தாற்போல் நட்குணங்கள் பெற்றவனாக இருந்தான் ஏழை எளியவர்களிடம் அன்பு காட்டும் குணமும் மற்றவர்களுக்கு உதவும் எந்த மனப்பான்மையும் அவனிடம் இருந்தன யாராவது தவறு செய்தால் அதனை தட்டி கேட்கும் துணிவும் அவனிடம் இருந்தது அதனால் அந்த ஊர் மக்கள் வல்லரசன் மேல் மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்தார்கள் அந்த ஊரில் வசதியாக வாழ்ந்து வந்த சிலர் வல்லரசனின் செல்வாக்கு கண்டு அவர் மீது பொறாமை கொண்டனர் அவர் புகழை கெடுப்பதற்கு தங்களால் முயன்ற முயற்சிகளை எல்லாம் செய்தார்கள் ஆனால் அனைத்தும் தோல்வியில் முடிந்தது பணக்காரர்கள் ஆகிய தங்கவேலும் கருப்புசாமியம் இதனால் மனம் புழுங்கினர் ஏதேனும் ஒரு செயல் செய்து வல்லரசனை அவமானப்படுத்த வேண்டும் என்று துடியாய் துடித்தனர் அந்த பணக்காரர்களுக்கு வல்லரசன் எந்த தீங்குமே செய்யவில்லை ஆனால் கோவில் திருவிழாவாக இருந்தாலும் வேறு பொது செயல்களாக இருந்தாலும் வல்லரசனுக்கே அனைவரும் முதல் மரியாதை கொடுத்தார்கள் இதை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை எப்படியாவது அந்த வல்லரசனை பழிவாங்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி அவர்கள் அந்த ஊரில் வசித்து வந்த முனியாண்டி என்பவனை அழைத்து பேசினார்கள் அந்த முனியாண்டிக்கு ஊரில் நல்ல பெயர் இருந்தது அவனை பகடைக்காயாய் பயன்படுத்தி அந்த வல்லரசனை வீழ்த்தி என்று அவர்கள் எண்ணினார்கள் இருவரும் சேர்ந்து சதித்திட்டம் ஒன்றை தீட்டினர் முனியாண்டியை அழைத்து முனியாண்டி எங்களுக்காக நீ ஒரு செயல் செய்யணும் என்று கூறி கட்டுக்கட்டாக ரூபாய் நோட்டுகளை அவன் கையில் திணித்தனர் ரூபாய் நோட்டுகளை பார்த்ததும் முனியாண்டிக்கு ஆசை அதிகமானது அவன் உங்களுக்காக எதை வேண்டுமானாலும் செய்வேன் என்று பதில் கூறினான் உடனே அவர்கள் அவனை பார்த்து இந்த வல்லரசன் தன்னை உத்தமன் போல் காட்டிக்கொண்டு எங்களுக்கு இந்த ஊரில் மரியாதை இல்லாமல் செய்கிறான் அவனுக்கு சரியான பாடம் கற்பிக்க வேண்டும் அதற்கு உன் உதவி தேவை என்றனர் மேலும் அவர்கள் தங்களுடைய சதி திட்டத்தை அவனிடம் விளக்கி கூறினார்கள் எங்களுடைய மூன்று லட்சம் ரூபாயை எப்படியாவது அவன் வீட்டில் நீ வைக்க வேண்டும் நாங்கள் போலீஸில் புகார் கொடுத்து அவனை கைது செய்ய சொல்கிறோம் அவன் மூன்று லட்சம் ரூபாயை திருடியதுக்கு நீ பொய்சாட்சி கூறினால் மட்டுமே போதும் என்றனர் தங்கவேலும் கருப்புசாமியும் முனியாண்டியிடம் இவ்வாறு கூறியதும் முனியாண்டி நீங்கள் சொல்வது போலவே செய்கிறேன் என்று கூறிவிட்டான் தங்கவேலும் கருப்புசாமியும் இதைக் கேட்டு மகிழ்ந்தார்கள் இந்த சதித்திட்டம் அவர்களின் எண்ணம் போலவே நடந்தது தங்கள் பணம் மூன்று லட்சம் ரூபாய் காணவில்லை என்று போலீசில் புகார் கொடுத்தனர் உங்களுக்கு யார் மீதாவது சந்தேகம் இருக்கிறதா என்று போலீஸ் கேட்டதற்கு உடனே முனியாண்டியை அழைத்து போய் காவல் நிலையத்தில் இருவரும் ஒப்படைத்தனர் அவன் காவல்துறை அதிகாரியிடம் இந்த ஊரில் வல்லரசன் ஒருவன் இருக்கிறான் நேற்று இரவு அவர்களுடைய வீட்டில் இருந்து பணத்தை திருடி கொண்டு போனதை என் கண்களால் நான் பார்த்தேன் நீங்கள் அவனை பிடித்து விசாரித்தால் எல்லா உண்மைகளும் தெரிந்துவிடும் என்று பொய்சாட்சி சொன்னான் அவர்களும் வல்லரசன் வீட்டுக்கு சென்றனர் அவன் வீட்டை சோதனையிட்டனர் வல்லரசனுக்கு தெரியாமல் முனியாண்டி கொண்டு வந்த மூன்று லட்சம் ரூபாயை அந்த வீட்டு மூலையில் இருந்ததை காவல் அதிகாரிகள் கைப்பற்றினர் அவர்கள் வல்லரசனை பார்த்து இந்த பணம் உங்கள் வீட்டில் எப்படி வந்தது என்று கேட்டார்கள் வல்லரசன் நிதானத்தை இழக்காமல் சார் இந்த பணம் பற்றி எனக்கு எதுவும் தெரியாது இது எப்படி இங்கே வந்தது என்பதும் எனக்கு தெரியாது இதில் ஏதோ சதித்திட்டம் இருக்கிறது நீங்கள் முனியாண்டியை கண்காணித்தால் உங்களுக்கு விஷயம் தெரிந்துவிடும் உங்களோடு விசாரணைக்கு நான் முழு ஒத்துழைப்பு கொடுக்கிறேன் என்றான் ஊர் மக்களின் நன்மதிப்புக்குரியவன் வல்லரசன் என்பதால் அவனுக்கு மதிப்பு கொடுத்து காவல் அதிகாரிகள் முனியாண்டியின் வீட்டுக்கு சென்று சோதனையிட்டனர் அவர்கள் வீட்டிலிருந்து சில ரூபாய் கட்டுக்களை காவல்துறையினர் கைப்பற்றினார்கள் அந்த கட்டுக்களை சோதித்ததில் அவை அனைத்துமே கள்ளநோட்டுகள் என்பது தெரிய வந்தது முனியாண்டி சிறையில் அடைக்கப்பட்டான் கள்ளநோட்டு வழக்கில் அவன் பெயரை சேர்த்தார்கள் அதை அறிந்த முனியாண்டி காவல் அதிகாரியை பார்த்து சார் எனக்கு அதுபோல் புத்தியெல்லாம் கிடையாது பணத்துக்கு ஆசைப்பட்டு உத்தமரான வல்லரசனுக்கு எதிராக பொய் சாட்சி கூறினேன் அதுக்கு கடவுள் எனக்கு சரியான தண்டனை கொடுத்து விட்டார் தங்கவேலும் கருப்புசாமியும் இருவரும் சேர்ந்துதான் என்னை இவ்வாறு செய்ய சொன்னார்கள் மற்றபடி கள்ளநோட்டுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்று எல்லா உண்மைகளையும் கூறிவிட்டான் உடனே காவல்துறை அதிகாரிகள் தங்கவேலு மற்றும் கருப்புசாமி இருவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர் இந்த நிகழ்ச்சியின் மூலம் வல்லரசின் மீது மக்களுக்கு இருந்ததன் நன்மதிப்பு மேலும் கூடியது கதையின் நீதி யார் மீதும் எப்பொழுதும் பொய் சொல்லக்கூடாது அது ஒருநாள் வெளிப்பட்டு சாட்சி கூறியவரை தண்டனைக்கு உட்படுத்திவிடும் எனவே அனைவரும் மனசாட்சிக்கு உட்பட்டு நல்லவர்களாக வாழ வேண்டும்